Kannagi Nagar karthika வரலாற்றில் அவள் ஒரு மைல்கல். ஒடுக்கப்பட்ட மனிதர்களின் கூடாரத்தில் இருந்து வந்த ஒரு வெளிச்சப்பூ அவள் கார்த்திகா. இந்தியாவுக்காக விளையாடியதை விட கண்ணகி நகருக்காக விளையாடியதே பெருமையாக மார்தட்டிக் கொள்கிறார் என்றால் அதில் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு.
கண்ணகி நகர் நான் பிறந்த ஊரு, எங்களை மிஞ்சினவ சுத்து பட்டி யாரு? நாங்க நடந்தா சிங்க நட, எங்க குடிச தங்க கொகை. நாங்க நடந்தா சிங்க நட, எங்க குடிச தங்க கொகை. மூணு ஏணிய சேர்த்து வச்ச கபடிக்கு ஒரு வணக்கம். நம்ம எல்லாருமே இந்தியா ஜெர்சி போடுறது நடக்கும்.
அந்த புன்னகை பூவை கொண்டாடி தீர்க்கிறார்கள் தமிழ்நாடு மக்கள். சாலை வழியாக சாரட்டு குதிரை வண்டியில் அவர்கள் ஊர்வலம் வந்த காட்சி ஊர் மக்களை மட்டுமல்ல உலகையே அதிர வைத்திருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களின் வேர்களில் இருந்து வந்த பேச்சுதான் அவளின் வெற்றி முழக்கமாக இருந்தது. மூச்சுக்கு 300 முறை நான் கண்ணகி நகர் ஆளு என்று அவள் பேச பேச சிலிர்த்து போனார்கள் கண்ணகி நகர் வாசிகள்.
கண்ணகி நகர் சொல்றதுல ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப நன்றி இந்த நம்ம கண்ணகி நகர் மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க. இங்க வந்திருக்க எல்லா மீடியாங்களுக்கும் ரொம்ப நன்றி. தேர்ட் யூத் ஏஷியன் கேம்ஸ்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ் பண்ணியிருக்கோம். நான் வைஸ் கேப்டனா போயிருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு நம்ம கண்ணகி நகர்ல இருந்து போனதுனால. அப்புறம் போலீஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்னை வரவேற்றதுக்கு. நாங்க டைரக்டா ஃப்ளைட் விட்டு வந்தோடனே டெப்டி சிஎம் சாரோ சிஎம் சாரோ எங்களை அங்கே கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டு எங்களுக்கு 25 லட்சம் கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப ஊக்கத்தொகையா இருந்தது. இன்னும் கண்ணகி நகர்ல என்னென்ன குறையா இருக்கு, ஸ்போர்ட்ஸ்க்கு என்ன தேவையா இருக்கு, அது எல்லாமே பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு வேலை, அரசு வேலையும் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வீடு இது பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. கண்ணகி நகர்ல இருந்து ஒலிம்பிக்ல மெடல் பண்ணோம் சார். அதான் என்னோட கோல்.
கபடி கபடி என அவள் படிப்படியாக உயர்ந்த கதை வழி நிறைந்தது. நாடி நரம்பெல்லாம் ஓடி ஊடுருவும் விளையாட்டையே மூச்சாக கொண்டு முன்னேறியிருக்கிறார் கார்த்திகா. அவரது ஒவ்வொரு ரைடுமே எதிர் அணியினரை கதிகலங்க வைத்துவிடும். ஆசிய யூத் விளையாட்டுப் போட்டியில் கபடி பிரிவில் தங்கம் என்ற அந்த தங்க மங்கையின் வாழ்க்கை என்னவோ நெருப்பிலிடப்பட்டது போலதான் இருந்தது இதுவரை. ஆனால் அதையெல்லாம் தனது கடின உழைப்பால் தகர்த்து எறிந்திருக்கிறார் கார்த்திகா.
கேட்டரிங் வேலை செய்கிறாங்க, அம்மா துப்புரவு பணியாளர் வேலை செய்கிறாங்க. நம்ம இந்தியாக்காக தேர்ட் யூத் ஏஷியன் கேம்ஸில் பஹ்ரைனில் போயிட்டு நான் வைஸ் கேப்டனாக விளையாடி கோல்டு வின் பண்ணியிருக்கோம். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்தியாக்காக விளையாடுறாங்க நம்ம கபடியிலேருந்து. அதனால் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. சார்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக சொன்னேன், நம்ம இந்தியா விளையாடிருக்கோம் சார் நம்ம தமிழ்நாட்டில் இருந்துன்ட்டு. சிஎம் சார் வந்து நம்ம கண்ணகி நகர் விசிட் பண்ணியிருந்தாங்க. அப்போ கண்ணகி நகரே ரொம்ப மாற்றத்துக்கு உண்டாயிருக்கு.
கண்ணகி நகர் டெவலப் ஆயிருக்கான?
ரொம்ப டெவலப் ஆயிருக்கு. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் பிளேயர் எல்லாருக்குமே ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறாங்க.
சென்னை கண்ணகி நகர் என்றாலே மேலும் கீழும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு நடை, உடை, பாவனையை எடை போட்டு பேசும் மனிதர்களை ஏறிட்டு பார்க்க செய்திருக்கிறார் அந்த துப்புரவு பணியாளரின் மகள். அந்த வெற்றி திருமகளின் கபடி திருவிழாவை காண்பதே கண்கொள்ளா காட்சி.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இந்த மாதிரி கண்ணகி நகர் இந்த ஏரியாலேருந்து இவங்க வந்தது ரொம்ப பெருமையா இருக்கு. அவங்க கோச்சுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இன்னைக்கு அவங்க இல்லைன்னா வந்து கார்த்திகா இந்த அளவுக்கு நிலைமைக்கு வந்திருக்க முடியாது. முழுக்க அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணி எங்க பொண்ணை தைரியமா அனுப்பி அவங்கள நம்பி நாங்கள் அனுப்பி வச்சு ரொம்ப பாதுகாத்து அவங்க இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதனால அவங்க 6வது படிக்கும்பொழுது நாங்கள் கபடியில சேர்த்து விட்டோம். அதுக்கப்புறம் அவங்க இந்த நிலைமைக்கு வந்து.
ஆசிய விளையாட்டுப் போட்டியில் தங்கம் வென்ற கபடி வீரர் அபினேஷ் மற்றும் கார்த்திகாவுக்கு தலா 25 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையை வழங்கியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். கடந்த அக்டோபர் 19 முதல் 23ஆம் தேதி வரை பஹ்ரைனில் ஈசா ஸ்போர்ட்ஸ் சிட்டியில் நடந்த ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில்தான் அந்த சாதனை நிகழ்த்தப்பட்டது. 7 நாடுகள் பங்கேற்ற தொடரில் தமிழகத்தின் திருவாரூரைச் சேர்ந்த கபடி வீரர் அபினேஷ் மோகன்தாஸ் ஆண்கள் பிரிவிலும், சென்னை கண்ணகி நகரைச் சேர்ந்த கார்த்திகா ரமேஷ் பெண்கள் பிரிவிலும் தங்கம் வென்று சாதித்து காட்டியிருக்கிறார்கள். விடாமுயற்சியால் இதுவரை 11 முறை தமிழகத்துக்காக விளையாடி 8 பதக்கங்களை வென்றிருக்கிறார் கார்த்திகா. இளையோர் பெண்கள் இந்திய கபடி அணியின் துணைத் தலைவராகவும் செயல்பட்டு இந்திய நாட்டிற்கே பெருமை சேர்த்திருக்கிறார் கார்த்திகா. தந்தை கார்பெண்டராகவும் தாய் துப்புரவு பணியாளராகவும் வறுமையின் பிடியில் சிக்கி கிடந்தவர்களுக்கு உலகளாவிய பெருமை சேர்த்திருக்கிறார் கார்த்திகா. எந்த நேரமும் பயிற்சி முயற்சி என வெற்றிக்காக அவர் கொடுத்த விலை சொல்லி மாளாது. பைசன் திரைப்படத்தில் கபடிக்காக ஒரு சாமானியன் எப்படி அல்லல் படுகிறானோ அதை போலவே பல தடைகளை தாண்டி தனது பயிற்சியாளரின் உறுதுணையோடு வென்று காட்டியிருக்கிறார் கார்த்திகா. வசதியானவர்களின் வெற்றியை விட வலிமையானது வசதியற்றவர்களின் வெற்றி. ஆம், 0இலிருந்து 100 தொட்டவர்களுக்கும் 90இலிருந்து 100 தொடுபவர்களுக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. அப்படிப்பட்ட வெற்றியைத்தான் தன்வசம் ஆக்கியிருக்கிறார் கார்த்திகா. வாழ்த்துகள் தங்க மகளே.